நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அம்மா, இன்னையிலிருந்து நான் என்னோட சிங்கிங் கேரியரை ஸ்டார்ட் பண்ண போறேன். So please wish me luck.
Wow Vishwa, ரொம்ப நல்ல டிசிஷன் எடுத்திருக்க. போ, கலக்கிட்டு வா. அண்ட் I'm sure நீ நம்ம ஜெனரேஷனோட பிபி ஸ்ரீனிவாஸ்னு பேர் எடுப்ப. Very good பா. இது உடம்பா இல்ல தேக்கு மரமா? இவன் வாய்ஸ் என்னமோ ஸ்வீட்டா தான் இருக்கு, ஆனா பாடி தான் கொஞ்சம் கரடு முரடா இருக்கு. It's okay, சென்று வென்று வா.
Best of luck.
Thank you.
Do well.
Best of luck. என் ஆசீர்வாதம் என்னைக்கும் உன் கூட இருக்கும். நீ நினைச்சத கண்டிப்பா சாதிப்ப.
Bye partner, ஜெயிச்சிட்டு வா.
கலக்கடா.
பாய். Malathy, நீ டிஃபன் சாப்பிட்டியாமா?
ஆ, சாப்பிட்டேன். மாமா, எனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது. ப்ளீஸ் என்ன கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போறீங்களா ப்ளீஸ்?
சாரிம்மா, எனக்கு ஒரு கிளையண்டோட மீட்டிங் இருக்கு. நான் கண்டிப்பா இன்னொரு நாள் கூட்டு போறேன்.
என்னையா அது, காலையில யார் முகத்துல முழிச்சேன்னு தெரியல. அக்கா கூடவே போய் உட்கார்றேன்.
ஓய், உங்க அக்கா தூங்கிட்டு இருக்கா, அவளை ரெஸ்ட் எடுக்க விடு. நீயும் வீட்டுக்குள்ள சேட்டை கிட்ட பண்ணாம போய் ரெஸ்ட் எடு. Okay, have a good day.
Yeah. அட கடவுளே, இன்னைக்கு பொழுது எப்படி ஓட்டுறது? இது வீடா இல்ல ஜெயிலா? எங்க ஊரு இதோட பெட்டர். வீட்டுக்குள்ளேயே பசங்களை சேர்த்துக்கிட்டு விளையாடலாம்.
என்னாச்சு?
என்னாச்சு?
கருப்பாம்பூச்சி.
எங்க?
ஏன் ஒப்பாரி வைக்கிற?
கருப்பாம்பூச்சியை பார்த்து இப்படியா பயப்படுறது?
சரி சரி, வாயை மூடு. வா வா, வந்து காட்டு.
இந்த கருப்பாம்பூச்சி எங்கன்னு பார்க்கலாம். எங்க இருக்கு?
எங்க தான் வந்தது?
இங்க இல்லையே.
போச்சு?
இங்க எதுவுமே இல்லையேமா.
சீக்கிரம் எங்க இருக்குன்னு பாரு.
அதோ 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 ஓடுது. புடிங்க புடிங்க.
எங்க இருந்து வந்தது தெரியல. சீக்கிரம் சீக்கிரம் புடி.
எங்க போன?
கண்ணு தெரியலன்னா கண்ணாடி போட்டுக்கடா. ஒரு கரப்பாம்பூச்சி கூட உன்னால பிடிக்க முடியல. Malathy மட்டும் இப்ப இருந்திருந்தா கரப்பாம்பூச்சி என்ன பாம்ப கூட தூக்கி வெளியே போட்டிருப்பா.
அட என்ன என்ன பண்ண சொல்றீங்க? யாராவது பாம்பாட்டி கிட்ட போய் மகுடி வாங்கிட்டு வந்து என்ன ஊத சொல்றீங்களா?
அடிச்சி உத வைக்கிற கூட கூட பேசாத.
கரப்பாம்பூச்சி அது ஓடுது.
எங்க?
தாமு
மாட்டிக்கிட்டியா தம்பி? எங்க அம்மாவை பயமுறுத்துற. இன்னைக்கு இந்த கட்டையை வச்சு உன்னை மர்டர் பண்ணிடுறவா. இரு ஒண்ணு. அட இல்ல, கற்பமச்ச சாகரிக்க கூடாதுன்னு Malathy அக்கா சொன்னது ஞாபகம் இருக்கு. பாவம் சுத்திக்குமா. சோ மர்டர் கேன்சல். இதை எடுத்துட்டு போய் நான் பத்திரமா வெளியே விட்டு வந்துடுறேன்.
சரி
சரி சரி, சீக்கிரம் போ.
சி சி சி, சீக்கிரம் இதை தூக்கி போடுறா.
அன்வர், இந்த டேக் ஓகேவா?
Yeah, take okay.
Okay, ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிறேன், அப்புறமா அடுத்த டேக் போலாம்.
ஓகேடா.
ஓகே அன்வர், இப்போ ரெக்கார்ட் பண்ணதை ஒரு வாட்டி ப்ளே பண்ணி பார்த்துக்கோ.
ஷூர்டா.
ஹாய்டா, நல்லா இருக்கேன்டா.
ஹாய், எப்படிடா இருக்க?
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாண்டா, நீ தானே என்ன மியூசிக் கம்போஸ் பண்ண என்கரேஜ் பண்ண.
ஆனா நீ தான் முடியாதுன்னு அவாய்ட் பண்ணிட்டியே.
எஸ்,
ஆமா, நீ தான் இந்த மியூசிக் வேர்ல்டை விட்டு விலகி போயிட்டியே.
பட் திரும்ப முயற்சி பண்ணலான்னு வந்திருக்கேன்.
ஓ,
நான் இப்போ ஒரு சில சிடிஸ் கொண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் கேட்டு பாரு, நான் ரெக்கார்ட் பண்ணது.
நீ கம்போஸ் பண்ணதா?
டவுட்டா?
இல்லடா, எனக்கு உன் டேலண்ட் மேல எப்பவுமே டவுட் வந்ததில்ல. நான் ஏன் கேட்கறேன்னா, நீ தான் சத்தியம் பண்ணியே இந்த ஃபீல்டில் இனிமே காலடியே எடுத்து வைக்க மாட்டேன்னு. இப்ப திடீர்னு இப்படி யூட்டன் அடிச்சிருக்க? என்னடா, ஏதாவது காதல் கேதல் வந்துருச்சா என்ன?
என்னடா சொல்ற?
இங்க பாரு, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில 2 முறை மாற்றங்கள் வரும்னு சொல்லுவாங்க. ஒன்னு அவனுக்கு காதல் ஏற்படும் போது, இன்னொன்னு தான் மரணத்தை எதிர்நோக்கும் போது.
ஆனா என் வாழ்க்கையில ரெண்டுமே நடந்துட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் விடு. ஃப்ரெண்டுங்கிற முறையில் நீ எனக்கு ஒரு பிரேக் கொடுக்க முடியுமா? ஐ மீன், நான் உன்னோட கம்பெனிக்காக மியூசிக் கம்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இங்க பாருடா, நீ தான் இப்போ கம்போஸ் பண்ண சிடி கொடுத்துருக்கே. ஒரு வாரம் கழிச்சு கால் பண்ணு, ஏதாவது சான்ஸ் இருந்தா பார்க்கலாம். ஓகேடா, all the best, take care.
Bye.
Vinay, Vinay, Tarun.
Yes madam.
Vinay எங்க?
மேடம், அவர் ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாரு.
ஆஃபீஸ்க்கா? டிஃபன் சாப்பிட்டு போனாரா இல்லையா?
டிஃபன் மட்டும் இல்லை, எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் மட்டும்தான் சாப்பிடல.
லஞ்சா? 2 மணி ஆயிடுச்சா? ஓ my God.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா மேடம்?
வேண்டாம் தருண், thank you. எனக்கு என்னாச்சு? எப்படி இவ்வளோ நேரம் நான் அசந்து தூங்கினேன்? யாரும் வந்து என்ன எழுப்ப கூட இல்ல. Malathy அவ எங்க இருக்கா? அடக்கடவுளே, அவளை பத்தி நான் மறந்தே போயிட்டேன். Malathy, Malathy, Malathi, Malathi.
Jeevitha, என்னாச்சு? ஏன் இப்படி ஓடி வர?
அத்தை, Malathy தேடிட்டு இருக்கேன். நான் கொஞ்சம் லேட்டா எழுந்துட்டேன். அவ சாப்பிட்டாலா இல்லையானே தெரியல. அவ மருந்து சாப்பிட வேண்டிய நேரம் கூட தாண்டிடுச்சு.
Malathy நல்லபடியா தான் இருக்கா Jeevitha. நீ எதுக்காக இவ்ளோ கவலைப்படுற? என்னாச்சு?
ஒண்ணு இல்ல பெரியமா. அத்தை, உங்க யாருக்காவது Malathy எங்க இருக்கான்னு தெரியுமா?
Jeevitha ரிலாக்ஸ். Malathy போர்ட்டிக்குள்ளதான் இருக்கா. அவ எங்கேயும் Jeevitha,
Malathi, Malathi,
நமக்கு இப்ப Malathy யை விட இவளை பத்தின கவலை தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கே இவளுக்கு எந்த நிலைமைன்னா போக போக என்ன ஆக போகுதோ.
என்ன டேய், விஸ்வநாதன் ஆனந்த் கூட இவ்ளோ டைம் எடுத்துக்க மாட்டாரு. சீக்கிரம். என் மண்டை ரொம்ப சூடாயிடுச்சு. அதனால ஐஸ்கிரீம் சாப்பிட்டாவது என் மைண்ட கொஞ்சம் கூல் பண்ணிக்கிறேன். சீக்கிரம்டா.
Malathy, Malathi, என்ன பண்ணிட்டு இருக்க?
அக்கா, ஐஸ்கிரீம் சாப்பிடுறதுல என்ன தப்பு இருக்கு?
நீ ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. உன் ஹெல்த்துக்கு நல்லதில்ல. உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா?
Jeevitha, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஒன்னும் ஆகாதுமா. நீ தேவையில்லாம பதட்டப்படுற. அவ கொஞ்சம் தானே ஐஸ்கிரீம் சாப்பிட்டா.
இல்லத்த, நான் ரிஸ்க் எடுக்க விரும்பல.
என்னக்கா நீ எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்க? எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்க கூடாது.
இல்ல Malathy, நான் உன்னை ஐஸ்கிரீம் சாப்பிட விட மாட்டேன். உனக்கு உடம்பு சரியாக்குற வரைக்கும் நீ வெளி சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது. நீ என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாதுன்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன். நீ அதை ஃபாலோ பண்ணி ஆகணும், மீறக்கூடாது. புரியுதா?
Jeevitha அண்ணி, Malathy அக்கா ரொம்ப சூப்பரா செஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க அவங்க மூட் ஆஃப் பண்ணிட்டீங்க. ஒரே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடுறதுனால என்ன ஆயிட போகுது?
Jeevitha, Malathy யை பத்தின கவலை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. நீ இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் பதட்டப்பட்டீன்னா அவளுக்கு இருக்க பிரச்சனை நினைச்சு இன்னும் கவலைப்படுவா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் Malathy கிட்ட இந்த மாதிரி நடந்துட்டு இருக்க கூடாது. இந்த நேரத்துல நான் அவளை அக்கறையா பார்த்துட்டு இருந்திருக்கணும். அவ மேல கோவப்பட்டு நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் ஒண்ணு பண்றேன், வினய்க்கு உடனே ஃபோன் பண்றேன். அவர் தான் சரியான அட்வைஸ் கொடுப்பாரு. ஃபோன்.
ரோசி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
Yes sir. Okay sir.
Except my wife.
Yes sir.
Thank you.
மேடமா sir?
Yeah, சொல்லுங்க மிஸ்ஸஸ் வினய்.
வினய் வந்து
Jeevitha, என்னாச்சு? Malathy நல்லா இருக்கால?
வினய், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Malathy மேல ரொம்ப கோவப்பட்டுட்டேன்.
ஏன், அவ என்ன தப்பு பண்ணா?
இப்ப நீங்களே சொல்லுங்க வினய், என்ன பண்றதுனே புரிய மாட்டேங்குது. நான் அப்படி நடந்துட்டு இருக்க கூடாது. ஆனா என்னன்னே தெரியல, நான் ரொம்ப பதட்டப்படுற வினய், என்னால கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
ஏன்னா உன் தங்கச்சி மேல நீ அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்க.
ஆனா நான் மேல இப்ப கோவப்பட்டனே,
அதனால என்ன, சமாதானமா போயிடு.
எப்படி?
அட, Malathy உன்னோட தங்கச்சி, உன் கூட பிறந்தவளாச்சே. எங்களை விட Malathy யை பத்தி உனக்கு தான் நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படி நீ என்கிட்ட கேட்குற?
நீங்க சொல்றது சரிதான் வினய். பாத்தீங்களா, டென்ஷன்ல எனக்கு மைண்டே வேலை செய்யல.
உன் டென்ஷன் எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு கொஞ்சம் பொறுமையா யோசி. உன்னை விட அவ சின்னவ தானே, உன்னால அவளை சுலபமா சமாதானப்படுத்த முடியும். சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுது. Thank you Vinay. அவளை எப்படி சமாதானப்படுத்துறது? ஏதாவது பண்ணி ஆகணுமே. என்ன பண்றது, எப்படி?
ஹாய் ஸ்வீட்டார்ட், சொல்லு சொல்லு. ஆ ஆ இன்ஃபேக்ட் நானும் அதான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்.
Control Vishwa, control. Success கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருந்து தான் ஆகணும்.
ஓகே பாய். சாரிடா மச்சான், என்ன பண்ணுறது, தலைக்கு மேலே வேலை, அதோட கேர்ள் ஃப்ரெண்டோட நச்சரிப்பு வேற, சமாளிக்கிறதுல போதும் போதும்னு ஆயிடுது.
சரி, என்ன விஷயமா வந்த?
ஒன்றும் இல்லை மச்சான், அது என்னன்னா எனக்கு உன்னோட உதவி தேவை. நான் என்னோட மியூசிக் கெரியரை மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன்.
பரவாயில்லையே, குட் நியூஸை சொல்கிற.
உனக்கு தான் நல்லா தெரியும்ல, இது எல்லாத்தையுமே நான் இடையில விட்டுருந்தேன். ஸோ திரும்பவும் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். உன் மியூசிக் கம்பெனி நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். So
Excuse me sir.
Come in.
Sir, இந்த பேப்பர்ஸில் உங்கள் சைன்.
அட என்னடா அந்த பிரச்சனை, எப்போதான் முடியுமோ தெரியல. ஆ விஸ்வா, உன் அண்ணன் பெரிய லாயரா இருக்கார்ல?
ஆ ஏன்?
ஒன்றும் இல்லடா மச்சான், சின்னதாக ஒரு வேலை ஆக வேண்டியது இருக்கு. விஸ்வா, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏரியாவில் நான் லேண்ட் ஒன்று வாங்கினேன்.
ஆ
40 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி அது. அதுவும் அருமையான ஏரியாவில். அந்த இடத்துல என் ஃப்ரெண்டோட சேர்ந்து 5 Star ஹோட்டல் கட்டலான்னு இருக்கேன். அதில் ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னா, அங்கே இருக்கிற ஜனங்க அந்த ஏரியாவை காலி பண்ண மாட்டேன்றாங்க. ஒரு வேளை உங்க அண்ணன் இந்த கேஸை எனக்கு சாதகமாக்கி கொடுத்தாருன்னு வை, என் பிரச்சனை முடிஞ்சிடும், நீயும் பெரிய Star ஆயிடுவ. டீல் ஓகேவா?
ஆனால் என்னோட அண்ணன் கிரிமினல் லாயராச்சே.
அட இந்த கேஸும் கிரிமினல் தான்ப்பா. இந்த லேண்டை நான் ஃபோர்ஜரி பண்ணி தான் வாங்கியிருக்கேன். ஒரு வகையில் எல்லாருமே கிரிமினல்ஸ் தான்ப்பா, லாயர்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும். உங்க அண்ணன்கிட்ட கேளு, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன்.
சாரி சுரேஷ், என் அண்ணன் இந்த கேஸை ஒருபோதும் எடுக்க மாட்டான். நான் இந்த டீலுக்கு ஒத்துக்க மாட்டேன். அப்புறம் என் கெரியர் விஷயத்துக்கு வந்தா என்கிட்ட டேலண்ட் இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் நான் நினைச்சதை சாதிக்க தான் போறேன்.
சரி, பார்ட்னருக்கு ஃபோன் பண்ணி ஒரு thanks சொல்லிடலாம்.
சொல்லு partner.
Thank you.
Thank you. எதுக்காக?
எதுக்கா? உன்னோட காமிக்ஸ் கலெக்ஷன் சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கு விஸ்வா. அருமையா டைம் பாஸ் ஆச்சு தெரியுமா? பை the வே, நீ எப்படி டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்க?
டைம் எல்லாம் நல்லா தான் பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனா நான் தான் ஃபெயில் ஆகிக்கிட்டு இருக்கேன். எங்க போனாலும் தோல்வி மேல தோல்வி.
பார்ட்னர், நீ தோல்வி நினைச்சு பயப்படுறியா? என்ன பயந்த கோலி மாதிரி பேசுற? உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்களா முதல்ல ரிஜெக்ட் ஆனவங்க தான். ரஜினிகாந்த், அஜித் குமார், ஐ மீன் முதல்ல ரிஜெக்ட் ஆனவங்களா தன்னம்பிக்கை இழக்காம இப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருக்காங்க தெரியுமா? Rejection means one step closer to selection. So உன்னை ரிஜெக்ட் பண்ணதுக்கு ஃபீல் proud partner. அட, நான் ஒண்ணு விளையாட்டுக்கு சொல்லல.
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நான் இன்னைக்கு காலையில இருந்து ரொம்ப வெறுப்பா இருந்தேன். இன்னைக்கு மாதிரி ஒரு நாளை என் லைஃப்ல இதுக்கு முன்னாடி சந்திச்சதே இல்லை. பட் உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் இதுதான் என்னோட பெஸ்ட் டேவா தோணுது. இப்ப நீ சொல்லு, உன் டே எப்படி போயிட்டு இருக்கு?
அத எப்படி சொல்றது பார்ட்னர்?
ஏன் அக்கா இருக்கால விஸ்வா, அவளை என்னன்னு சொல்றது? உனக்கு ஒண்ணு தெரியுமா, எனக்கு கேன்சர் இருக்குங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சதுல இருந்து முட்டைய அடக்காக்குற பறவை மாதிரி என்ன பாத்துக்கிட்டு வரா. இன்னும் சொல்ல போனா என் மேல ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்கா. நான் என்னமோ பெரிய தப்பு பண்ண கிரிமினல் மாதிரி என்ன பாத்துட்டு இருக்கா.
என்ன நீ என்ன பேசிட்டு இருக்க?
என்ன நீ இன்னைக்கே எடுத்துக்கோ. ஏன் ஒண்ணு தெரியுமா, நான் இன்னைக்கு அசோக் கூட செஸ் விளையாடிட்டு இருந்தேனா, விளையாட்டு போர் அடிச்சு ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுச்சா, ஐஸ்கிரீம் எடுத்து சும்மா வாயில வெக்க தான் போனேன். எப்படிதான் மோப்ப புடிச்சிட்டு வந்தாலும் தெரியல, வேகமா வந்து என் கையில இருந்து ஐஸ்கிரீமை புடுங்கிட்டா. அதுக்கு மேல ஹெல்த் வேற பாத்துக்கோ லெக்சர் வேற கொடுத்தா. அட இப்படி எல்லாம் கூட நடந்துப்பாங்களா? நீ ஏன் சொல்லு, சொந்த தங்கச்சி கிட்ட யாராவது இந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களா? என்ன வேணாலும் நினைச்சுக்கோ விஸ்வா, எனக்கு இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்க பிடிக்கல. என்ன வேற என்னதான் பண்ண சொல்ற பார்ட்னர்?
கமான் Malathy, அவங்க உன் அக்கா தானே,
நீ சொல்லிதான் அவ எனக்கு அக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணுமா? என் அக்காவை பத்தி தெரிஞ்சுக்காம வேற யார பத்தி தெரிஞ்சுக்குவேன்?
அப்புறம் ஏன் இப்படி பேசுற?
ஏன் வா, ஏன் இஷ்டம்.
என்ன பொண்ணு நீ?
நான் இப்ப அப்படியே சோஃபால படுத்துக்கிட்டு ஐஸ்கிரீம்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி படுத்துக்கிட்டு இல்ல, நின்னுக்கிட்டு. இப்ப என் ஐஸ்கிரீம் ஆன் the வேல தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடி பைத்தியம், ஐஸ்கிரீம்க்கு என்ன காலா இருக்கு அது தானா நடந்து உன்கிட்ட வர்றதுக்கு? சரி அதெல்லாம் இருக்கட்டும், Jeevitha ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியும் கூட உனக்கு ஐஸ்கிரீம் கொடுக்கற அளவுக்கு யாருக்கு தைரியம் வரும்? நீ தேவையில்லாம இப்படி எதிர்பார்க்கறதெல்லாம் விட்டுரு.
ஹே, தேவையில்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டேன் தெரியுமா? நீ வேணா பாரு, ஏன் ஐஸ்கிரீம் வந்துகிட்டு தான் இருக்கு.
அப்படியா? அவ்வளோ தைரியம் யாருக்கு இருக்கு?
கெஸ் பண்ணு, நல்லா யோசி. அப்பப்ப மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கணும்ல.
சரி சரி சரி, இப்பதான் புரியுது. இதுக்காக தான் நீ இவ்வளவு நேரம் வலிஞ்சு பேசிட்டு இருந்தியா?
தெரிஞ்சுக்கிட்டியா? விஸ்வா, என் ஐஸ்கிரீம் வந்துருச்சு. Bye bye bye.
அட Malathy, பயங்கரமான பொண்ணு இவ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Malathi, I'm sorry Malathi. உன் மேல கோவப்படணும்னு எனக்கு ஆசையா சொல்ல, நான் உன் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். எனக்கு உன்னோட உடம்பு மேல ரொம்ப அக்கறை இருக்கு. அதனாலதான் நான் ஐஸ்கிரீம் சாப்பிடும் போது வேண்டான்னு சொன்னேன். ப்ளீஸ் உன்னோட அக்காவை தப்பா எடுத்துக்காத Malathy. இந்தா ஐஸ்கிரீம் சாப்பிடு.
இருட்டுல விட்ட அம்பு எப்படி குறி தப்பாம அட்டாக் பண்ணுச்சு பாத்தியா? நான் கொஞ்சம் சூடா பேசின உடனே அப்படியே உருகிட்டியேக்கா.
அப்படின்னா அப்படின்னா இதெல்லாம்
இதெல்லாம் சும்மா விஸ்வா கிட்ட விளையாட்டுக்கு பேசிட்டு இருந்தேன். நான் எப்பவாவது உன் மேல கோவப்பட்டு நீ பாத்திருக்கியாக்கா?
ஒண்ணு
அக்கா ப்ளீஸ், ஐஸ்கிரீம் சாப்பிடறதுக்காக தான் நான் இப்படிலாம் டிராமா ஆடினேன்.
இந்த குறும்பு உன்னை விட்டு போகவே போகாதுல்ல?
இல்லக்கா, என் கூட இருக்கிற எதுவும் என்னை விட்டு போகவே போகாது. ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே குழந்தை தானே. அதுவும் உன்கிட்ட இருந்து நிறைய சேவை செஞ்சுக்க போறேன். ரொம்ப ஜாலியா இருக்கும் தெரியுமா? I love ice cream.
And I love you.
I love you too, கா.